ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega Ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, முக்கியமான நாளான இன்று கால பைரவ அஷ்டமி. இந்த கால பைரவ அஷ்டமி நாளில் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாட்டின் மூலமாக உங்களுடைய குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அது நீங்கும். முக்கியமாக செல்வ செழிப்பு ஏற்படுவதற்கு இந்த கால பைரவ அஷ்டமி அன்று நீங்கள் ஏற்றக்கூடிய தீபத்தை பற்றியும் வழிபாடு பற்றியும் பார்க்க போறோம். இந்த அஷ்டமி திதி எப்பொழுது ஆரம்பித்து எப்பொழுது வரைக்கும் இருக்கு, அதனால வழிபாட்டு முறையை எப்படி செய்வது, இதை பற்றியும் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். சிவபெருமானின் ஒரு அவதாரமாக விளங்கக்கூடியவர் தான் பைரவர். பைரவர் அவதாரம்னே சொல்லலாங்க. பைரவர் தோன்றியது கார்த்திகை மாதம் தேய்பிறை அஷ்டமி அன்று அப்படின்றதுனால இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியை நம்ம பைரவாஷ்டமி அப்படின்னு சொல்றோம். அப்படியாகப்பட்ட இந்த தேய்பிறை அஷ்டமி அன்று நம்ம வழிபாடு செய்யும் பொழுது பலன்கள் அதிகமாக இருக்கு. இந்த நாள் நேரத்தை பற்றி இப்பொழுது பார்த்துடலாம். இந்த தேய்பிறை அஷ்டமி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, எப்பொழுது நிறைவடைகின்றது அப்படின்றத இப்பொழுது பார்த்துடலாம். நவம்பர் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இன்று தேய்பிறை அஷ்டமி. நீங்க அஷ்டமி வழிபாடு இன்றைய தினமும் பண்ணலாம், வெள்ளிக்கிழமை பண்ணலாம், நாளைக்கும் சனிக்கிழமை இந்த வழிபாட்டு முறையை தவறாமல் பண்ணுங்க. ஆனா கால பைரவாஷ்டமி இன்னைக்கு தாங்க. பணவரவை அதிகரிக்க நம்ம செய்யக்கூடிய வழிபாடு என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இந்த அஷ்டமி திதி மாலை நேரம் 6 மணிக்கு மேல பிறந்து நாளை 7:30 மணி வரைக்கும் இருக்கு சனிக்கிழமை. அதனால இன்றைய தினம்தான் கால பைரவாஷ்டமி. அதனால தவறாமல் இன்றைய தினம் பைரவாஷ்டமி வழிபாடு தவறாமல் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வர்றத பண்ணுங்க. நாளைக்கு சனிக்கிழமையும் நீங்க சனி பகவானுக்கு தீபம் ஏற்றலாம், சிவன் கோவிலுக்கு போயிட்டு. அப்படி நீங்க தீபம் ஏற்றினாலும் உங்களுக்கு பலன்கள் அதிகமாக இருக்கும். கால பைரவரை யாரெல்லாம் வழிபாடு செய்யலாம் அப்படின்னா, வாழ்க்கையில கஷ்டங்கள் அதிகமாக இருக்கு, எதிர்மறை ஆற்றல்கள் இருக்கு, எதிரிகள் தொல்லைகள் இருக்கு, செய்வினை தோஷங்கள் இருக்கு அப்படின்னாலும் சனீஸ்வர பகவான், ராகு கேது இவர்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து விலகுவதற்கும் நீங்க பைரவர் வழிபாடு பண்ணணுங்க. இதோடு கால பைரவருடைய அம்சமாக இருக்கக்கூடிய ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் வழிபாடு வெள்ளிக்கிழமையான இன்று நீங்க செய்யலாம். இந்த பைரவாஷ்டமி தினத்துல நீங்கள் ஏற்றக்கூடிய தீபம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். சிவன் கோவிலுக்கு போயிட்டு தனித்தனியாக தீபம் ஏற்றுங்க. 5 அகல் vilakku வாங்கிக்கோங்க. அதுல நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இழுப்பெண்ணெய், நெய். இந்த 5 எண்ணெய்களை ஊற்றி அகல் விளக்குல தீபம் ஏற்றுங்க. இப்படி நீங்க தீபம் ஏற்றும் பொழுது தனித்தனி குச்சியாக பயன்படுத்துங்க. தீக்குச்சி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. ஒரு அகல் விளக்கிற்கு ஒரு குச்சி தான் பயன்படுத்தணும். இப்படி நீங்க தீபம் ஏற்றுவது இன்று இரவு 6 மணிக்கு மேல பண்ணுங்க. மாலை நேரம் 6 மணிக்கு மேல தீபம் ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னா நாளைக்கு சனிக்கிழமையும் நீங்க ஏற்றலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. சிவன் கோவில்கள்ல ஒவ்வொரு நேரத்திலையும் பார்த்தீங்கன்னா விசேஷமான பூஜைகள் நடைபெறும். ஆனா இந்த பைரவருக்கு உகந்த பைரவாஷ்டமி நாள்ல, தேய்பிறை அஷ்டமியில நம்முடைய கஷ்டங்கள், கடன் தொல்லைகள், துன்பங்கள் அனைத்தும் கரைந்து போகணும் அப்படின்னு பிரார்த்தனை கண்டிப்பாக நடக்கும். எல்லா சிவன் கோவில்கள்லையும் நாய் வாகனத்துடன் இந்த பைரவர் காட்சியளிப்பார். அவருக்கு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுங்க. பிரசாதமாக நீங்க செவ்வாழைப்பழம் வாங்கி கொடுக்கலாம். அடுத்தது எலுமிச்சை சாதம் நீங்க நெய்வேத்தியமா வைக்கலாம். நெய் தீபமும் ஏற்றி செம்பருத்தி மலர்கள், சிவப்பு நிற மலர்களை வைத்து வழிபாடு பண்ணுங்க. கால பைரவரை தவறாமல் வழிபாடு பண்ணுங்க. இப்படி நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு பலன்கள் அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி ஸ்வர்ணாகிருஷ்ண பைரவரை வழிபாடு செய்தாலும் உங்களுக்கு அஷ்டமி திதியில வெள்ளிக்கிழமையில வழிபாடு பண்றவங்களுக்கு அஷ்டலக்ஷ்மிகளின் ஆசீர்வாதமும் தவறாமல் கிடைக்கும். அதனால இன்றைய தினம் அந்த வழிபாடும் பண்ணுங்க. தவறாமல் இன்று நாய்களுக்கு உணவளிக்கணும், அதையும் நீங்க பண்ணுங்க. உங்களுடைய கைகளால் செய்த, கோதுமையினால் செய்த நீங்க உணவை நாய்களுக்கு உணவாக அளிக்கணும். அப்புறம் முக்கியமா பார்த்தீங்கன்னா ஏதாவது தானம் பண்ணுங்க. அடுத்தது மிளகினால் செய்யப்பட்ட உளுந்த வடையோ இல்லை வெண்பொங்கலோ சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் சரி நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு பண்ணுங்க. மாதுளம் பழம் இதுவும் வைத்து வழிபாடு பண்ணலாங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதுவும் நமக்கு தீர்வுக்கு கண்டிப்பாக வரும். ஏற்றக்கூடிய தீபம் முக்கியமா அந்த 5 தீப வழிபாடு தாங்க. இது கோவில்கள்ல மட்டும்தான் பண்ணணும். வீட்டில் நீங்க தீபம் ஏற்றுவதாக இருந்தால் பசுனை தீபம் இன்று இரவு 6 மணிக்குள்ள இந்த ஒரே ஒரு முக்கியமான தீபத்தை ஏத்திடுங்க. நாளைக்கு சனிக்கிழமையும் சனீஸ்வர பகவானுக்கு கருப்பு எள், நல்லெண்ணெய், பஞ்சுத்திரி, சிவப்பு நிற திரி போட்டு நீங்க தீபம் ஏற்றுங்க. இதனால் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் தொல்லைகள், கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். ஓம் கால பைரவாய நமக. பைரவருக்கு பிடித்த பைரவாஷ்டகத்தை நீங்க வீட்டில் ஒலிக்க செய்யுங்க. முடிந்தால் நீங்க படிங்க. இதை நீங்க செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில பலன்கள் அதிகமாக இருக்கும். இந்த முறையில பைரவர் அவதரித்த நாள்ல நம்ம வீட்டிலேயும் வழிபாடு பண்ணலாம், கோவில்கள்லையும் சென்று எளிய வழிபாட்டு முறையை செய்தாலே வாழ்க்கையில கண்டிப்பாக அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஓம் கால பைரவாய நமக. இவருடைய நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. உங்களுக்கு பைரவருடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.